ஏண்ணா
யாரு தான் லூசா?
தெரியலையே.
இல்லை லூசா மெண்டலா?
ஏன் என்னாச்சு?
ஏன்னா வந்த வந்த உடனே என்னையும் பிடிச்சி அடிக்கிறா, உன்னையும் பிடிச்சி அடிக்கிறா.
எப்படி புடிச்சு அடிக்கிறாருண்ணா?
அதான்டா, என்னையும் பிடிச்சி அடிக்கிறான், உன்னையும் பிடிச்சி அடிக்கிறான்.
ஆமா, பெரு கோவக்காரர் அவரு. ஆமா, கோவக்காரர்.
கோவக்காரனா லூசா?
லூஸ் இல்லைண்ணா, அவரு தான் ராஜா.
ஆ ஆ இவ்வளோ கோவம்.
ஆமா ஆமா.
இப்படிப்பட்டவன பொண்டாட்டி அடி வாங்குவான்.
இல்லையே, அப்படியே இல்லை, அடி வாங்க மாட்டாங்க.
ஆ அவன் எ எங்கே இருந்துட்டு வந்து இங்கே என்ன வந்து மிரட்டலாம்?
ஆமா, இவர் தான் ராஜாவு.
யார் இருந்தாலும் ராஜாவுன்னா
ராஜாவுண்ணா பெரிய ஆளு.
அப்படியா?
ஆமா, இந்த அரச நாட்டுக்கு அரசன் அவரு.
இவனா?
ஆமா, எலிமேடு.
இந்த ஆள் எந்த ஊரு? அடிச்சு பக்கட்ட போட்டு.
ஏன் என்னாச்சு?
அவன் எங்கிருந்து வந்து எங்க ஊர்ல வந்து என்ன மிரட்டுவான்?
ஆ ஓய், ஏண்ணா பயன்படுத்துற?
ஏய் சொல்லி வை, ஜாகிரதையா சொல்லு.
என்னண்ணே? சரி,
ஆளை பார்த்தா விழுவில் இருக்கிறான்.
விழு விழுன்னு இருக்கிறான்.
இவன் என்ன பண்ணி போடுவான்?
அண்ணா, வெள்ளை பண்ணியா கருப்பு பண்ணியா?
ஏன்னா என்ன பண்ணி போடுவான்?
என்ன பண்ணி போடுவான்?
பண்ணிடுவான்.
ஆ, பண்ணி போடுவான் பண்ணி போடுவான்ட்டு இருக்கிற.
ஓ அப்பா, என்ன பண்ணிடுவான் அப்படின்னு மிரட்டிட்டு போறான்.
என்ன பண்ணிடுவான்? ஆமா.
தம்பி பார்க்கறதா ஆள் இப்படி.
ஆ, எப்படி எலும்பு தோலுமா?
ஆமா, நான் சாமானத்தில் விட்ட ஆள் இல்லை.
ஆ அண்ணா, வேற சாணி குழாயில் விட்டியா?
ஏ சாமானியப்பட்ட ஆள் இல்லடா, செவடனா இருப்ப போல் இருக்குது.
அவளை பெரிய ஆள் நீ, தெளிவா சொல்லுண்ணா.
ஏய் ஒரே கையில அஞ்சு பேர் சமாளிப்பேன்.
ஓய், ஒரு கையில
ஏடா கை இழுத்துடுறா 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 இழுத்துடுறா.
ஏண்ணா என்னண்ணாச்சு?
ஒரு நரம்பு இழுத்து பிடிச்சிக்கிறேன்
இருக்கிறதே ஒன்றரை நரம்பு.
ஒரு கையில.
அஞ்சு பேர் சமாளிப்பீங்க, ஒரு பத்து பேர் சமாளிப்பீங்களா?
அப்ப ரெண்டு கை சேர்த்தா? அட பரதேசி பத்து தானா?
ஒரு இருபது பேரு?
அட இறப்பானே இறந்து குடிச்சவனே இருபது தானா?
அண்ணா ஒரு முப்பது பேர்ண்ணா.
அட முடிச்ச வைக்க முடியல மாதிரி முப்பது தானா?
அண்ணா ஒரு நாற்பது.
அட நாத்தேரி பையனை நாற்பதா?
அதே இருப்பாங்க. அண்ணா ஒரு ஐம்பதுண்ணா.
அட ஐயோ இப்ப அறிவு கட்டவனே, ஏன்னா ஐம்பது தானா?
ஐம்பதும் பத்தாதா? ஐம்பதும் பத்தாதா? சரியா ஒரு கையில் அஞ்சு பேர் சமாளிப்பீங்க, ரெண்டு கை சேர்த்தா சரியா நூறு பேர் சமாளிப்பீங்களா?
ஆ ஆ பைத்தியக்காரா, நூறு என்னடா நூறு?
அதுவும் பத்தாதா? ஆ,
ஒரு கையில் அஞ்சு பேர் சமாளிக்கிறேன் நானு, ரெண்டு கை சேர்த்தா எத்தனை சொன்ன?
நானு சேர்த்தா நூறுண்ணா.
நூறுன்னா நூறு சோதா பையில ரெண்டு கை சேர்த்தா ஒரு ஆளை சமாளிப்புன்னு நம்ம தெரியல.
ஆ சேர்த்தா வேற கல்லேத்து அடிச்சு போடு வந்தாச்சு. வெட்டி வீரா பண்ணிட்டு இருக்கிறிய.
ஏய்
ஓய்,
என்ன சாதனை நினைக்காத.
எப்படி அந்த காலத்துல?
அந்த காலத்திலேயே எப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணுமில்லாத வருஷத்துல
எப்ப? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணுமில்லாத வருஷத்துல. சரிண்ணா, நீங்க
நானு ஈக்கால் சூப்பு, ஈக்கால் சூப்பு.
எப்படி ஈக்கால் சூப்பா?
ஆ நீ ஆட்டுக்கால் சூப்பு, கோழிக்கால் சூப்பு, நண்டுக்கால் சூப்பு குடிச்சிருப்ப.
ஆ ஆமா,
நான் ஈ காலை வெட்டி சூப்பு வச்சு குடிச்சுவேன்.
பெரிய ஆள் தானே நீ.
ஈக்கால் சூப்பு, எறும்பு முட்ரோஸ்ட்டு,
சூப்பு, எறும்பு முட்டை ரோஸ்ட்டு.
ஆமாம், கொசுவு குருமா, கொசு குருமா.
சரிண்ணா, என்ன குருமா? கொசு குருமா. சரிண்ணா.
ஈக்கால் சூப்பு, எறும்பு முட்ரோஸ்ட், கொசுவு குருமா, இதை மூணையும் ஒட்டுக்கா திட்டு பட்டம் பகல நட்ட நடு ரோட்டில் கட்டெரும்பை கட்டி போட்டு உதச்ச விடா நானு.
குருமா. ஆ ஆ கட்டு பொறுமை பொறுமை போய் சேர்ந்துறான். கட்டெருமையே கட்டி போட்டு ஓத்துவேன்.
கட்டு எருமை இல்லை, செவிட்டு கூதி கட்டு கட்டு எருமையவா, கட்டெரும்பை கட்டி போட்டு வச்சவன் கொய்யால ஏங்கிட்ட மிரட்டி போறான்.
ஆ கட்டு எறும்புண்ணா, எறும்புண்ணா, கட்டெரும்ப. ஆமா ஆமா, பயந்துட்டு போகல, வரேன்ட்டு போயிருக்காரு.
அதுக்குள்ள பயந்துட்டு உள்ள ஓடி போயிட்டான். ஆ எப்படி வருவான்?
இப்போ வருவார் பாக்கியா.
ஏ என்னை பார்த்து பயந்துட்டு உள்ள ஓடி போயிட்டான்.
அப்புறம் அங்க என்ன வெங்காயத்துக்கு போன நீ?
நாங்கள் காற்று வாங்க போனேன்.
காத்து வாங்க. இப்போ வருவார் பாக்குறியா?
ஏ ஆம்பளை தான் வர சொல்கிறோம்.
ஆ வருவார். ராதா
ஏய், யாருங்க?
சாமி, நான் தாங்க நான் தாங்க.
யாரா நீ? நீதானா?
கோய்தா கோய்தா.
மந்திரி வரலைன்னா நான் வருவேங்க.
மந்திரிக்கு பின்னால் மந்திரி, நீ எனக்கு தேவையில்லை.
ஆ ஆ ஆ அழைத்துட்டு வரேன்.
என்னுடைய மந்திரி நான் அழைத்தேன் என்று அதிக சீக்கிரம் சென்று அழைத்து கொண்டு வா. போய் கூட்டிட்டு வாடா.
ஏய், இங்க என்ன மயிறு பிடுங்குற ஆளையா உனக்கு?
ஓய், என்ன மயிறு கூப்பிடுறான்?
அவர் கூப்பிட்றாண்ணா. அதாண்ணா
வந்தானா?
வந்துட்டேங்க வந்துட்டேங்க.
என்ன நடந்தது?
ராஜா, என்ன மயிறு கூப்பிடுறீங்க? நான் கேட்டா அடிக்கிறாரு.
வலிக்கலையா?
அடிக்கிறாருங்க, வலிக்கலையான்னு கேட்குறேன்.
என்னன்னு கேட்ட?
என்ன மயிருக்குன்னு
அட பைத்தியக்கார, என்ன மயிறு கூப்பிடன்னு உங்ககிட்ட தானே சொன்னேன்.
அதை நான் அங்கே போய் சொல்லிட்டேன். கூட்டிகிட்டு வர சொல்கிறாரு, பாப்பலாம்.
முடியாது, வேலை இருக்குது.
என்ன வேலை?
ஆ அதை அப்படி கேட்டுட்டு போ.
ஆ சரி.
என்ன வேலை?
ஆ
ஒட்டாங்கையில் ஒரே கையில்.
ஒட்டாங்கையில்.
ஆமாம், ஒரே கையில் பனைமரத்தை வேரோட பிடுங்கி.
ஆ ஆ இந்த கையில்.
ஆமாம், பனைமரத்தை வேரோட கையில் பிடுங்கி அடி நுனி கிள்ளிட்டு நடு பனைமரத்தில் பல்லு விளக்குறான் வரது டைம்னு சொல்லிட்டு போ.
ஆ சரிண்ணா. புடுங்கி கிள்ளிட்டு. சே பெரிய ஆளு தாங்க. மகாராஜா, போன வாகத்துலங்க பனைமரத்தை புடுங்கி அடி தலை கிள்ளி எரிஞ்சிட்டு நடு பனை மரத்துல பல்லு வளர்க்குறோம், வரதுக்கு டைம் இல்லை.
நடந்தது என்ன? புடுங்கி கிள்ளி எரிஞ்சிட்டு பனைமரத்தையே பிடிங்கி பல்லு விளக்குறான்.
ஆமாங்க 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 பழங்க.
எவ்வளவு பெரிய பலசாலியாக இருப்பான். இருந்தாலும் பரவாயில்ல, பனைமரத்தை பிடுங்கி பல்லு விளக்கிட்டு சீக்கிரம் வர சொல்ல அவனை.
ஆ ஆ ஆ ரைட்டுங்க. நான் பல்லு விளக்கிட்டியா?
ஆ ஏன்னா பனைமரத்திலே பல்லு விளக்கு கை கால் கழுவ வேணாமா?
பாப்பலாம். ஆமாம்.
அதனால கிழக்கு மழை பேசி மேய்க்கிறது தண்ணி வந்து ஓ
ஆ ஓய், கிழக்கு மழை பெஞ்சா மேற்க எப்படி தண்ணி வரும்?
அது எப்படியோ பள்ளங்காண்ட வாழ சுற்றி வரும். உனக்கு என்னடா?
சரி ரைட்டு.
கிழக்கு மழை பேசி மேய்க்கிறது தண்ணி வந்து வடக்கு வாணியாத்தில் தண்ணி வந்து தெற்கு கோணையத்தில் ஒரு காலை தேக்கிட்டு காவிரி ஆற்றுல கை கால் பல்களை விட்டு மூஞ்சி காலத்துக்கு மேட்டூர் நடந்து போயிட்டு தான் வரது டைம்னு சொல்லிட்டு போ.
மூச்சே விடாம பேசுறேன் நான்.
என்ன சொன்னான்?
பல்லு விளக்குனே கை காலை சுத்தம் செய்யணுங்க.
சரி செஞ்சுட்டு ஆ கிழக்கு மழை பெஞ்சா மேய்க்கிறது எப்படி தண்ணி வரும்?
கிழக்கு மழை பெஞ்சுங்க, மேய்க்கிற தண்ணி வந்து அது எப்படியோ எப்படியோ பள்ளங்காண்ட வாரத்தில் வந்துச்சுங்க.
வேண்டாம் சாமான் பாளையத்து கடையில் சொல்ற.
மேக்க போக்குனாங்க.
ஏய் சொல்லு.
கிழக்கு மழை பெஞ்சுங்க, மேய்க்கிற தண்ணி வந்துங்க.
ஆ ஆ ஆ வர்ற
வடக்கு வாணியத்துல தக்கு கிணக்கு ஆ தக்கு கோணையத்துல கோணையத்துலங்க.
போன யாத்துல வீட்டுக்கு போவியா?
ஆ போவேன்.
போவியா?
ஆ போக மாட்டேன்.
போமாட்டேன்.
ஆ தேக்கி ஆ பத்தல.
கோணையத்தில் ஒரு கால் தேக்கி கை காலெல்லாம் சுத்தம் செஞ்சுட்டாருங்க. மூஞ்சி வளர்த்து தண்ணி பத்தலையாம்மா மேட்டூர் டேமுக்கு போகிறாங்க.
மேட்டூர் அணைக்கு போயிருக்கிறான்.
ஆமாங்க.
போனாலும் பரவாயில்ல, தண்ணி இங்கெல்லாம் பத்தல.
ஆ பத்தில் அங்கே போய் தான் சாவறானாம்மா.
மேட்டூர் பதினாறுக்கு போனாதான் அவனுக்கு சாவரானா மூஞ்சி கழுவுறானா ஏதோ ஒன்று பண்ணிட்டு சீக்கிரம் வர சொல்லு.
என்னமோ பண்ணிட்டு போகிறான். ஆ அண்ணா மூஞ்சி கை கால் கழுவிட்டியா?
அங்கே போய் சாவறனா சாவறான்னு சொன்ன ஒய்யால உங்களை அனுப்பிட்டு கடைசியில் தானே நான் போவேன்.
இல்லைண்ணா, இன்னொரு ஆளுண்ணா, அது இன்னொரு கோமாளி. ஆ தெரிஞ்ச விஷயம் தானே.
என்ன விஷயம்?
ஆ கை காலை சுத்தம்.
ஏ பைத்தியக்காரா, பனை மரத்தில் பல்லு விலைக்கு மேட்டூர்ல போய் மூஞ்சிகளை சாப்பிட வேணாமா?
ஆ ஆமாண்ணா.
அதனால கொட்டைக்காட்டில் போய் வாழை எடுத்து வந்து
ஆ போங்க இறந்தனா கால் கிழிஞ்சிட்டு போயிடும்.
யா
கொட்டைக்காடு ஏரியா வாழல
கொட்டைக்காடு தாண்டி தான் வாழைத்தோப்பு இருக்குது.
அப்படி தெளிவாக சொல்லுண்ணா.
வாழை எடுத்து இலையை திள்ளி போட்டு இலை மேலாம் உட்காந்து கோழி அடிச்சு குழம்பு வச்சு பொண்ணு அடிச்சு போட்டு சோறாக்கி கறி நெல்ல சோறாக்கி அதே நாய்க்கு வச்சுட்டு மூணு நாளுக்கு கம்மி வந்து பக்கத்தில் கடை வாங்கி கரைச்சி குடிக்கலாம். ஒருத்தர் டைம்னு சொல்லிட்டு போ.
மகாராஜா ஆ சொன்னாருங்க சொன்னாருங்க.
என்னாச்சு? நடந்தது என்ன? என்ன சொன்னாரு?
ஆ இது கை காலெல்லாம் சுத்தம் செஞ்சாருங்க.
ஆமா.
பசி எடுத்துக்குதுங்க.
ஆ கொட்டக்காடை தாண்டி வாழத்தோப்பு புளிப்பு கொட்டாய்.
கொட்டைக்காடு தாண்டி வாழைத்தோப்புங்க. வாழைத்தோப்புங்க. வாழைத்தோப்புக்கு போய் இலைய அறுத்துட்டு வந்து இலை மேலே அவர் உட்காந்து
ஆ ஆ இரு இரு இரு.
அமைதி அமைதி உட்காருங்க.
சைலன்.
நடந்தது என்ன?
கொட்டைக்காடு தாண்டி வாழைத்தோப்புங்க.
சரி.
வாழைத்தோப்புல போய் இலைய அறுத்துட்டு வந்து இலை மேலே அவர் உட்காந்து நாட்டு கோழி வச்சு குழம்பு வச்சு பொண்ணு எடுத்து போட்டு சோறாக்கி அதெல்லாம் ஒருத்தர் நாய்க்கு வச்சுட்டுங்க.
ஆ உக்காந்து குழம்பு வச்சு. ஆ நாயின்னு என்னடா கை காட்டுற?
நாய் அங்கே போயிடுச்சுங்க போயிடுச்சுங்க போயிடுச்சு.
சொல்றா சீக்கிரம்.
நாய்க்கு வச்சுட்டுங்க. முன்னால் கம்மங்களை வாங்கி கராச்சி குடிக்கிறாங்க.
உட்காருங்க உட்காருங்க, சத்தம் இல்லாம உட்காருங்க.
அடம் முடிக்கிறாங்க.
ஏய் இடம் பிடிக்கிறாங்களா?
ஓ இடம் முடிக்கிறாருங்க.
ஆமா, அதனால
ஆ ஆ சாப்பிட்டு போயிட்டாருங்க சாப்பிட்றதுக்கு.
முதல்ல இருந்து சொல்லு.
கொட்டைக்காடு தாண்டி வாழைத்தோப்புங்க.
சரி.
வாழை எல்லா இடத்துலையும் இந்த இலை தீல் போட்டு இலை மலை உட்காந்து நாட்டு கோழி வச்சு குழம்பு வச்சு பொண்ணு எடுத்து போட்டு சோறாக்கி அதெல்லாம் எடுத்து நாய்க்கு வச்சுட்டுங்க.
ஆ ஆ குழம்பு வச்சு சோறாக்கி. ஆ
முன்னால் கம்மங்கூழ் வாங்கி கராச்சி குடிக்கிறாரு.
மூணு நாளுக்கு கம்மங்கூழ் வாங்கி கரைச்சி குடிக்கிறான்.
கராச்சி குடிக்கிறார்.
ஏன்டா பொன்னி அரிசி போட்டு சோறாக்கி கறியை நலஞ்சோறாக்கி அதை ஏன்டா நாய் கழுத்து வச்சுட்டான்?
ஆ ஆ தெரியலைங்களே என்ன ஆகும்?
சுடு சோறு தின்னா என்ன ஆகும்?
நான் சுடு தோட்டத்துனா நான் ஆ அதில் பிடிக்கிறேன்.
ஆவசியம்டா.
சுடு தோட்டத்துனா நுனியில் சோடு பிடிக்குமா?
எதுல நுனியில சூடு பிடிச்சிக்க.
ஆ ஆ நான் வயிற்றுக்கு சோறு திங்கிறேன்.
பரவாயில்ல, நல்ல வண்ணி. அப்ப நாங்களும் நடத்துங்கிறோம்.
ஆ புரோட்டா ஆம்லேட்டு கலக்கி அறவேக்காடு.
ஆ யார் யார் வேகாது சோறு தின்னாலும் பரவாயில்ல, போய் கூட்டிட்டு வா அவனை.
ஆ எப்படிங்க?
சோறு தின்ட்டு வர சொல்லு.
ஆ நான் சாப்பிட்டியா?
ஆ தம்பி சாப்பிட்டு வரலான்னு இருந்தேன்.
பாப்பலாம். ஆ
சரி மதி மயக்கமாக இருந்தது, சாப்பிட்ட உடனே கொஞ்ச நேரம் படுக்கலான்னு சொல்லி ஒரு சாக்கு பைய போட்டு படுத்திருந்தேன்.
ஆ ஆ ஒரு சாக்கு பீ போட்டு படுத்துருந்தேன்.
சாக்கு பையடா போட்டு படுத்திருந்தேன்.
சாக்கு பையில. ஆ யார் மேலே
திடீர்னு நடப்படுத்துச்சு. எனக்கு சேலத்தில் ஒரு ஸ்டெப்னி இருக்குது.
அப்படின்னா உனக்கு கூத்தியாவா?
ஸ்டெப்னினா கூத்தியா. ஆமாம், அவள் பேர் சிந்தாமணி.
சரிண்ணா. ஆ ஆ எப்படி போகிற எப்படி போகிற?
அவளை பார்த்தாகணும். கிளம்பிட்டேன். எப்படி பஸ்ஸில் காரில் போனால் லேட் ஆகும், ட்ரெயினில் போனால் ஆக்சிடென்ட் ஆகுது, ஹெலிகாப்டர் போனால் வெடிச்சதுறது.
லேட் ஆகும். ட்ரெயினில் போனால் ஆக்சிடெண்ட் ஆகுது. சரி எப்படி போகிற?
சீக்கிரம் கூத்தியால பார்க்க போகணும். நான் சொல்கிறது அப்படியே போய் சொல்லு.
ஆ சொல்லிடுறேண்ணா.
பெடல் இல்லாத சைக்கிள் எடுத்துக்கிட்டு,
சீக்கிரம் போகிறதுக்கு பெடல் இல்லாத சைக்கிள்.
ஆமாம், சைக்கிள் எடுத்து தோல் மேலே செருப்பிட்டு தலை மேலே வச்சு கொடை எடுத்து காலில் மாட்டிக்கிட்டு சிகரெட் வாங்கி மூக்குல சொல்லிட்டு வெத்தலை பாக்கு தோல் போட்டு சர்டிஃபிகேட் வெட்டி மேலே போட்டுட்டு சேலை சிந்தாமணி கூத்தியா தாசி போட்டு பொட்டி நாட்டி நடந்து போயிட்டு வரது டைம்னு சொல்லி போ.
ஆ சரி.
இப்போ என்ன சொன்ன? என்ன பாட்டு இதுல?
என்னது?
என்ன பாட்டு இது?
இப்போ நான் உன்னை அடிச்சா உன் கா கா காது கிழிஞ்சிடும்.
நான் ரயில் போகிற மாதிரி சொன்னேன், எப்படின்னா சொல்லுவேன்?
பின்ன எப்படிடா டைம் ஆகுது இல்லை?
ரெண்டு மூச்சை இழுத்து விட்டுருந்தேன். டைம் எல்லாம் அவள் பொறுமையாக சொல்லு.
பொறுமையா ஊத்தியால சைக்கிளை தூக்கி தோள் மேலே வச்சு செருப்பை எடுத்து.
ஆமாம். ஆ ஏனை அடிச்சு கொன்னு
ஏட்டா
பொறுமையானா இது ஒரு வாரம் ஆகணும். அப்படி சொன்னான்.
நீ தான் பொறுமையாக சொல்ல சொன்ன.
எப்படியோ லெவலாக சொல்லுண்ணா.
சேலம் சிந்தாமணி கூத்தியா தாசி விட்டு நடந்து போயிட்டு இருக்கான்னு சொல்லி
நடந்து போய் மகாராஜா
அவன் என்ன சொன்னான்?
நிக்கத்தானாங்க.
என்ன உம்முனிய
உம்முன்னு நிற்க சொன்னாங்க.
இல்லை உம்மா கொடுக்குறாரு. ஏங்க ஆ சாப்பிட்டு படுத்தா நாங்கள் சாக்கு பையில இதுக்கு நினைப்பத்துக்குச்சு.
சொல்றான்? ஆ என்ன நினப்பு?
சேலத்தில் ஒரு கூத்தியா இருக்குதாமாங்க உங்கள் மந்திரிக்கு.
யாருக்கு? அந்த பாடிக்கு ஒரு கூத்தியாவா
உங்களுக்கு இருக்கிற மாதிரி அவருக்கு இருக்காதா?
இருக்கலாம்டா, தப்பு இல்லை.
ஆமாங்க.
ஆ சரி.
ஆ கூத்தியா இருக்குதாமாங்க. அந்த கூத்தியா பார்க்குறது பஸ்ஸெலாம் காலைல ட்ரெயின்லலாம் போனால் லேட் ஆகுமாமாங்க.
ஆ லேட் ஆகும்.
எப்படி பாரு, ஏரோப்ளான் போனால் வெடிக்குதாமாங்க.
எப்படி? ஆறாப்புலான்னு.
ஏரோப்ளானு வெடிக்குதாம்மா.
ஆ சரி
ட்ரெயினில் போனால் ஆக்சிடென்ட் ஆகுதாம்மா.
சரி.
அதனால எப்படி பாரு, சீக்கிரம் போகிறதுக்கு கூத்தியா வீட்டுக்கு பெடல்லாம் சைக்கிளுங்க.
எப்படி? ம் பெடலே இல்லா சைக்கிள் அது எப்படி மிதிக்கிறது?
ஆ அது அப்படிதான் போவானாமா.
ஆ சரி.
பெடல்லாம் சைக்கிள் எடுத்துட்டு சேலை தோல் மலை செருப்பு
என்னது?
சேலை கூத்தியா வீட்டுக்கு போறேன்.
என்னடா ஆயா அம்மாங்கிற நீ?
ஆயா வீட்டுக்கு போயிட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் கூத்தியா வீட்டுக்கு போகிறாங்கண்ணாம்மா.
ஓஹோ, கூத்தியா வீட்டுக்கு போயிட்டான். அவனும் ஒரு ஆம்பளை தானே.
ஆமாங்க ஆமாங்க.
கூத்தியா வீட்டுக்கு போனா பரவாயில்ல, போய் சந்தோஷமாக இருந்து விட்டு சீக்கிரம் வர சொல்லு.
ஆ ஆ ஆ சரி.
போய் கூட்டிட்டு போயிட்டாங்க.
நான்
ஏங்க போன உடனே ரெண்டு பேரும் கீழே படுத்துட்டு மேலே கட்டில் போட்டுக்கிட்டோம்.
ஏன் பைத்தியமா கீழே படுத்துட்டு எதுக்குமா?
என்னது ஏன் கூத்தியாடி எப்படி எப்படி உனக்கு என்னடா?
சரி ரைட்,
ரமண காலேஜ் பார்த்து ஏன் மூஞ்சி அவ பார்த்து அவ மூஞ்சி நான் பார்த்து ஐயா மூஞ்சி அம்மா பார்த்து அம்மா மூஞ்சி ஐயா பார்த்து பார்த்துருக்கிறது ஆசை அதிகமாக மோக புத்தி போய் எனக்கு முகர ஜன்னி இழுக்குது வருமானு சொல்லி.
இந்த வரேன். ஏங்க கூத்தியா வீட்டுக்கு போனேன்னு கீழே படுத்து
என்னாச்சு? ஆ சொல்றா, நான் கண்டுக்கல விட்டுறேன்.
கீழே படுத்து
அடிக்காதீங்க. சொல்லு.
கூத்தியா வீட்டுக்கு போனேன்னு கீழே படுத்துட்டு மேலே கடலை போட்டுண்ணா.
ஆ ஏன் அப்படி
அவங்க கூத்தியா அப்படிதான் பண்ணுவாங்களாமா.
எப்படி பண்ணிட்டு போறான்?
ஆ வராத கள்ள புருஷன் வந்துட்டானே, ஐயா முகத்தை அம்மா பாக்க, அம்மா முகத்தை ஐயா பாக்க, ரெண்டு பேரும் பார்த்துக்கும் போது ஆசை அதிகமாகி முகம் முத்தி போய் உங்க மந்திரிக்கு முகம் ஜன்னு பிடிக்கும் அப்படி பிடிக்கும்.
சரி. ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ தண்ணி பிடிக்குதா?
ஆமாங்க.
தண்ணி பிடிச்சாலும் பரவாயில்ல, அவருடைய கண்ணுக்கு வேதனை கழிச்சு போடணும்.
ஆ வேதாளம் இதான் வர இருங்க.
ஆமா, போய் கூட்டிட்டு வா.
அண்ணா கண்ணுக்கு வேதாளம் போடுறாரு, நம்ம கூட்டிகிட்டு வர சொல்கிறாரு.
ஏன்டா ஜன்னி இழுத்தா கூட விட மாட்டானா?
தெரியலையே.
இப்போ நீ போய் சொல்றதெல்லாம் உன்னையும் தொந்தரவு பண்ண மாட்டேன், என்னையும் தொலைவ மாட்டான்.
ஆ சரிண்ணா.
லவலவான்னு தலை தலையாடிச்சு லவலவான்னு கத்திட்டு போ.
ஆ ஆ ஆ சரி.
ஆ ஐயோ அம்மா லவலவான்னு கத்திட்டு போ.
ஆ ஆ ஆ
ஏன்டான்னு கேட்பான். இங்கேருந்து போகிறதுக்குள்ள உங்கள் மந்திரி செத்தே போயிட்டான்னு சொல்லிவிடு.
செத்தா போயிட்டா போய் தொலைட்டும் சொல்லிட்டா.
போ, ஏ போய் தொலைட்டும்.
இல்லை போட்டேன், இல்லை போய் சொல்லிட்டு வரேன்.
ஆ ஐயோ அம்மா லவலவான்னு கத்திட்டு போ.
எப்படி போகிறது? ஐயோ அம்மா லவ லவ, ஐயோ அம்மா லவ லவ, ஐயோ அம்மா.
ஏய்
ஏண்ணா
ஐயோ அம்மா லவலவாவா?
நீ தானே ஐயோ அம்மா லவ லவான்னு
டே பதறிக்கிட்டு அவரே பயப்படுற மாதிரி பதட்டமா போடா.
சுறுசுறுப்பா போட்டா அப்படி தெளிவா சொல்ல.
ஆ
இப்போ போற மாதிரி ஐயோ மாறா.
என்னடா என்னடாச்சு? ஏய் என்னாச்சு? நிறுத்தப்பா. ஏய் ஏன் சிரிக்கிற?
ஐயா
என்னடாச்சு?
ஏங்க இங்க இருந்து போறதுக்குள்ள உங்க பொண்ணான மந்திரி செத்தே போயிட்டாங்க.
ஆ மந்திரி, என்னுடைய மந்திரி இறந்து விட்டானா? என்னுடைய வலது கை அல்லவா?
ஆமாங்க
என்னுடைய கைக்கு கை பானமாக இருந்த மந்திரியை செத்து போயிட்டான்.
ஆமாங்க, அவனே செத்து போயிட்டான்.
சரி,
நீங்க எப்பங்க போய்?
நான் எப்ப சாவன்னு கேக்குறேன்?
இல்லைங்க, எப்பங்க போய் பாப்பீங்க?
ஏய் நான் போய் பார்க்க கூடாது.
ஆமாங்க
அதனால அவனுடைய பணம் அனாதை பணமாக கிடக்கும்.
ஆமாங்க.
அதனால நம்ம நாட்டுல வச்சு எரிக்கணும், இல்லை புதைக்கணும்.
ஆ ஆ பணம் படி இதான் வரேங்க.
அவன் பணம் தூக்கிட்டு வா. ஆமா, ஆ
பணத்தை கேட்குறார் ராஜா.
இங்கிருந்து போறதுக்குள்ள அனாதை பண்ணணும், ஆத்துல சுட்டு போட்டாங்கன்னு சொல்லிடு.
போறதுக்குள்ள அனாதை ஆத்துல சுட்டு விட்டாங்க.
சொட்ட இடத்துல சாம்பல் இருக்கும்ல, அதை அள்ளிட்டு வா.
சாம்பலை கேட்குறாங்க.
அது மழை பெஞ்சு தண்ணி அடிச்சு போயிருச்சு,
அந்த இடத்துல அருகு மில்லு முளைச்சிருக்கும்ல, அதை பிடிங்கிட்டு வா.
அது குதிரை எடுத்து போட்டான்னு சொல்லிடு.
அந்த இடத்துல ஜல்லி வேறு இருக்கும்ல, அதை நோண்டிட்டு வா.
எல்லாம் பண்ணி நோண்டி பிடிச்சி பண்ணி கசா போட்டாங்க.
அந்த பண்ணி கொண்டு வா.
ஏ மூடி போடா,
வாடாங்க, மூடிட்டு போங்கடா அவன்.
மூடி பொட்டி ஆடுறாடி.
ஓஹோ, மந்திரி செத்து எவ்வளோ நேரம் ஆகுது?
அவனை சொன்னங்க. மந்திரி சேர்த்து காமன் நேரம் ஆகுது.
கால் மணி நேரம் நான் கேட்குற கேள்விக்கு டக்கு டக்குன்னு பதில் சொல்றேன். இல்லை யாரா பதில் சொன்னது?
ஆ டக்கு டக்குன்னு சொன்னது உங்க மந்திரிங்க தான் நினைக்கிறாரு.
எங்கடா அவன்? வாடா இங்கே போய் கூட்டிட்டு வாடா. ஏய்
நான் வானா ஏன்னா சாவடிக்கிறேனேலா.
அவ்வளோ சீக்கிரம் வர மாட்டேன்.
ஏன்
அடிக்கடி என் கூத்துக்கு வராமல் லீவு போடுறான், அதுக்கு நான் பனிஷ்மெண்ட் பண்ணுங்க.
வாடாங்க.
ஏங்க இல்லைங்க, போக மாட்டேங்க.
போ மில்லுக்கு போவே இனிமேல். கூத்துக்கு வர்றியா ஒழுங்க?
கூத்து பாருங்க.